ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள் ஆணைக்கிணங்க திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட செயலாளர் உயர்திரு இரா ஆவுடையப்பன் அவர்கள் அவர்களின் முன்னிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நூறு நாள் வேலை நிதி தர தொடர்ந்து மறுத்துவரும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் சேரை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் எம் முத்துகிருஷ்ணன் தலைமையில் இன்று புதுக்குடி மற்றும் பொட்டல் ஊராட்சியில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அவை தலைவர் வெங்கடேசன், கண்ணன், சொரிமுத்து, பிரேமா ஒன்றிய துணை செயலாளர்கள் சீவலமுத்து என்ற குமார் மாவட்ட பிரதிநிதி, பீர்முகமது மாவட்ட அயலக அணி அமைப்பாளர், பூதத்தான் மாவட்ட பிரதிநிதி, பூங்கோதை குமார் ஒன்றிய பெருந்தலைவர், வீரவநல்லூர் பேரூர் கழக செயலாளர் சுப்பையா, சின்னதுரை ஒன்றே பொருளாளர், துணைத் தலைவர் வசந்த சந்திரா, முத்துராமலிங்கம், முத்துராமன், சுப்புக்குட்டி, மாதவன் கிளைச் செயலாளர், முப்புடாதி கிளைச் செயலாளர், சேட் துணைத் தலைவர் அணி, வெங்கடாசலபதி, சரவணன் சுற்றுச்சூழல் அணி, செல்வம் ஒன்றிய செயற்குழு, கமால் மாவட்ட தகவல் பணி அமைப்பாளர், முருகன் ஒன்றிய தகவல் பணி அமைப்பாளர், சௌந்தரவல்லி ஒன்றிய மகளிர் அணி, கலைசெல்வி தொண்டராணி, கீதா தகவல் நுட்பம் அணி, தட்சிணாமூர்த்தி, முருகன் புதுக்குடி, வெங்கடாசலபதி, ரவீந்திரன், இ சுப்பிரமணியன், சண்முகசுந்தரம் கிளைச் செயலாளர், செல்லதுரை, கல்லிடை பேச்சு, கல்லிடை பீர்முகமது, பொன்னையா கிளைச் செயலாளர், சுயம்புலிங்கம், சங்கர் கிளைச் செயலாளர் மற்றும் பவுன்ராஜ் தகவல் நுட்பம் அணி அமைப்பாளர், கழக நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள் மற்றும் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பணக்கார முதலாளிக்கு வரி விதிப்பு தள்ளுபடி, ஏழைகளுக்கு சம்பள பிடிப்பு தள்ளுபடியா? மோடியே மோடியே, அடிமைகளின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏற்காதே.
பின்வரும் உறுதிமொழிகள். தமிழ்நாட்டு நலனையும் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டு உரிமைக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடி? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே பதில் சொல். நூறு நாள் சம்பள பணம் வருமா என்று பதில் சொல். மாசம் ஆயிரம் கொடுக்கும் ஸ்டாலினே எங்கள் சம்பளத்தை கூட புடுங்குறார் மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும் எப்ப வரும் மோடியே, எங்க சம்பள பணம் எப்ப வரும்? பதில் பதில் சொல் மோடி அரசே, பதில் சொல்.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்னாச்சு எங்க பணம் நாலாயிரம் கோடி? சம்பளம் கொடு சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே பதில் சொல். நூறு நாள் சம்பள பணம் வரும் வரும் என்று பதில் சொல். மாதம் ஆயிரம் கொடுக்கும் ஸ்டாலின் எங்கே? சம்பளத்தை சம்பள பணம் வருமா என்று பதில் சொல். மாதம் ஆயிரம் கொடுக்கும் ஸ்டாலின் எங்கே? சம்பளம் கூட பிடிக்கிற மோடி எங்கே? உழைக்கும்.
நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை வாய்ப்பு பார்க்கக்கூடிய மக்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த மத்திய அரசு, மைனாரிட்டி அரசு இந்த நாலாயிரம் கோடி நிதியை தர வக்கில்லாமல் தர மறுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய மக்கள் நூறு நாள் வேலை பார்க்கக்கூடிய மக்கள் இன்றைக்கு இந்த வெயில வெயில இந்த ரோட்டில் நின்று போராடக்கூடிய அவல நிலையை இந்த மத்திய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. இந்த மோடியினுடைய நிலையை என்னவென்றால், ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்க வேண்டும் என்கிற ஒரு ஒற்ற வார்த்தைக்காகத்தான் இன்று வரைக்கும் நம்மளை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சொல்வார்கள், வேலை பார்த்து உழைக்கக்கூடிய இருக்கின்றது இந்த மத்திய அரசு. இந்த மத்திய அரசு எப்பவெல்லாம் இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு திட்டத்தை கொடுக்க வேண்டும் என்றால், இந்த தமிழ்நாட்டிற்கு ஏதாவது திட்டம் வேண்டும் என்றால் அவர்கள் சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவுடைய கொள்கை ஏற்க வேண்டும். அதன்படிதான் இன்றைக்கும் நமக்கு வரக்கூடிய அந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கு இந்த நாலாயிரம் கோடியை தர மறுக்கிறார்கள். இந்த நதி நிதி மட்டுமல்ல, மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கேட்டார்கள், எங்களுடைய குழந்தைகளுக்கு, எங்களுடைய குழந்தைகளை பயிற்சிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நீங்கள் தர வேண்டிய ஆயிரத்தி ஐநூறு நிதியை தாருங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு மத்திய மத்தியினுடைய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்று சொன்னார்கள், நீங்கள் தர வேண்டும் என்றால், இந்த நிதியை தர வேண்டும் என்றால் நீங்கள் தேசிய கொள்கையான மும்மொழி கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்றது இந்த மத்திய அரசு. ஏற்கனவே அவர்கள் என்ன நினைத்திருந்தால் அதிமுக போல அடிமைப்பட்டு எல்லாத்திலும் கை கையெழுத்து போட்டுவிட என்று சொன்னார்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, அஞ்சுவதும் அடிபணிவதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடையாது என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி, எங்க பணம் நாலாயிரம் கோடி என்னாச்சு? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளத்தை கொடு. ஆயிரம் கொடுக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். எங்க சம்பளத்தை கூட.
தளபதி அவர்கள் நிர்வாகத்தை திறமையாக கொண்டு தளபதியினுடைய ஆட்சி இந்தியாவிலே இருக்கின்ற எந்த மாநிலத்திலும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சியை போல மற்ற மாநில ஆட்சிகள் பின்பற்றக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் திட்டத்தை எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாங்க வேற ஒன்றும் மோடியினுடைய அப்போட்டு காசையோ மோடியினுடைய கையில் இருக்கக்கூடிய காசை கேட்கல. தமிழ்நாட்டு மக்கள் கூடிய நிதியை வருவாயை இன்றைக்கு
இந்த போயிருமா, சைடு போயிருங்கம்மா.
இந்த பக்கம் போயிருங்க, சைடு போயிருங்க. நீங்கள் போட்டீங்கன்னா
போட்டாச்சா மாமி? வாங்க வாங்க.
சைடு போயிருங்க. அப்படியே நின்னுங்க.
ஐயோ நம்ம.
சரி சரி.
கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காரு. எதுக்குன்னா, இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து மத்திய சர்க்கார் தர தரமாட்டேங்குது, மறுக்குது. ஏன்னா அஞ்சு மாசமா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தர மறுக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபா வரணும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் மத்திய சர்க்கார் தரதுக்கு மறுக்குது. அதை கண்டித்து தான் இந்த கூட்டம். பொதுவாக மத்திய சர்க்கார் எப்படி செயல்படுதுங்க உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க. மத்திய சர்க்காரை பொறுத்தளவில் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாதுங்கிற மனசில் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா கடந்த ஒரு தேர்தலில் அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடலை, ஜெயிக்க வைக்கலை அப்படிங்கிற உணர்வில் தமிழக மக்களுக்கு எதுவுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற உணர்வோடு அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஊரில் எல்லாம் வெள்ளம் வந்தது உங்களுக்கு தெரியுமில்ல. வெள்ளம் வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்காக மத்திய சர்க்கார்லேருந்து நிதி கேட்டோம். நிதி கேட்டோம்னா நம்ம கொடுக்க பணம் தான், நம்மகிட்ட இருந்து வரியை வசூல் பண்ணிட்டு போட்ட பணம் தான். அந்த பணத்தில் வெள்ள நிவாரண நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அந்த வெள்ள நிவாரண நிதி தர மறுத்துட்டாங்க. நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் படிக்கணுங்கிறக்க வேண்டி நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு மத்திய சர்க்கார் தர வேண்டிய பணம், சட்டப்படி தர வேண்டிய பணம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரணும். அதையும் நம்ம வீட்டு பிள்ளைகளெல்லாம் படிக்கிறதுக்கு, பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு, பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு மற்ற ஏற்பாடுகள் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தர வேண்டிய மத்திய சர்க்கார் தர மாட்டேன்ட்டாங்க. மோடி சர்க்கார், பிஜேபி சர்க்கார். என்ன அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா திட்டத்துலேயும் நமக்கு வந்து ஓரவஞ்சனையாக நடந்துக்கிட்டு இருக்கு.
நமக்கு கிடைக்க நமக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் எதுவுமே கிடைக்காம நமக்கு மறுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம தளபதி அதுக்காக வேண்டி அவர் பின்வாங்கலை. வெள்ளம் வந்துச்சு, நீ தரலையா, நான் என் மக்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லி எல்லார் வீட்டுக்கும் ஆறாயிரம் ரூபா கொடுத்தாரு. கொடுத்தாருல, வாங்கினீங்க இல்லையா? இப்போ எல்லாருக்கும் ஆயிரம் ஆயிரம் ரூபாயை கொடுக்குறாரு. கொடுக்காருல? தாய்மார்கள் சகோதரிகளுக்கு ஒரு சிலருக்கு வர வேண்டியிருக்கு, ஒரு சிலருக்கு வர வேண்டியிருக்கு, அது வந்துடும். ஆனால் இப்போ வந்து லிஸ்ட் எடுத்துட்டாங்க, சீக்கிரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, சரிதானே? அது வந்துடும். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு நாலாயிரம் ரூபா கோழி மோ இது இந்த கொரோனா அமௌண்ட்டை கொடுத்தாங்க. கொடுத்தாங்களாம்மா? ஆமாம். இந்த மாதிரி எல்லா திட்டத்துலேயும் நம்ம சர்க்கார் உதயநிதி ஸ்டா தளபதி ஸ்டாலின் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மத்திய சர்க்கார் நம்மகிட்ட இருந்து வ வரியாக வாங்கிட்டு போகிறாங்க. நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிற வரிக்கு எந்த பணமும் தர்றதில்லை, எந்த பணமும் நமக்கு திருப்பி தர்றதே கிடையாது. ஆனால் அவங்க இடங்கள்ல கொடுக்குறாங்க. அவங்க என்ன வட மாநிலம் இருக்கு இல்லையா, டெல்லி சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், அங்கே பார்த்தீங்கன்னா அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. நம்மகிட்ட இருந்து நூறுரூவாயை வாங்கிட்டு போனான்னா, வரியை வாங்கிட்டு போனான்னா இருபத்தொம்போது ரூபாய் தான் நமக்கு தாரான். என்ன அதே பணம் உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ கொடுக்குறான் தெரியுமா? உங்களுக்கு நூறுரூவா வாங்கிட்டு போனோம்னா இங்கே இருபது நூ ஒரு ரூபாயில இருபத்தொம்போது பைசான்னா அப்போ நூறுரூவாயில எவ்வளோங்கிறது? அவங்ககிட்ட இப்போ பல மடங்கு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரூபா எழுநூறு கோடி எழுநூறுரூவா கொடுக்குறாங்க. நமக்கு நூறுரூவாயில இருபத்தொம்போது ரூபா கொடுக்குறாங்க. நூறுரூவாயில இருபத்தொம்போது ரூபா நம்ம வாங்கிட்டு போகிறதுல கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்ககிட்ட நூறுரூவாயை வாங்கிட்டு எழுநூத்தி சொச்ச ரூபா அவங்களுக்கு கொடுக்குறாங்க. என்ன இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது நமக்கு. இதை வந்து ஒழுங்காக நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தாய்மார்களும் நல்ல எதுக்காக கொடுக்குறோம்னா வேலை இல்லாமல் இருக்காங்க, பசிப்பட்டினியோடு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கணும், அவங்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிற உணர்வோடு கொடுக்கக்கூடியது தான் திமுக சர்க்கார்.
இந்த ஆட்சியில வந்து ஒவ்வொரு அதிகாரியும் எங்களை தேடி வராங்க. இதுக்கு முன்னால வந்து நாங்க அவங்கள தேடி போனோம்.
ஆ அதான்
இப்ப அப்படி இல்ல. இந்த ஆட்சி வந்து எல்லாரும் எங்களை தேடி வராங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா மாதம்
நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம நினைச்சு நம்ம செயல்படுறோம். அவன் வந்து நம்ம நல்லா இருக்கமேன்னு வயித்தெரிச்சலோட நம்மளை கெடுக்கணுங்கிற முயற்சியில இருக்கான். அதெல்லாம் அதெல்லாம் கண்டிக்கிற முறையில தான் இந்த கூட்டமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கண்டன கூட்டம் நடக்கிறது. என்ன
தெரியும், அவருக்கு முதல்ல தமிழ் தெரியுமா? ஆட்சி செய்தவருக்கு அவருக்கு முதல்ல தமிழ் தெரியுமா?
பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைகளெல்லாம் வந்து ஹிந்தி படிக்கணும்னு சொல்றாங்க, ஹிந்தி படிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா சரி, அப்போ அவங்க ஹிந்தி வடநாட்டில் உள்ளவன் தமிழை படிக்கானா படிக்க மாட்டாங்க. இங்கே மூணு மொழியை ஹிந்தி, தமிழ் படி, இங்கிலீஷ் படி, ஹிந்தி படின்னு நம்ம சொல்றோம். அங்கே ஹிந்தி தவிர வேற எந்த மொழி படி வாழ்க்கை.
கழக தலைவர் தளபதி வாழ்க வாழ்க. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருட்டாதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. மோடி மோடி என்னாச்சு எங்க பணம் நானூறு கோடி? மோடி மோடி என்ன ஆச்சு எங்க பணம் நானூறு கோடி? சம்பளம் கொடு சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளத்தை கொடு, சம்பளம் கொடு சம்பளம் கொடு, நூறு நாள் வேலைக்கான சம்பளத்தை கொடு. பாஜக அரசே பதில் சொல், பாஜக அரசே பதில் சொல், நூறு நாள் சம்பளம் வருமானு பதில் சொல். பாஜக அரசே பதில் சொல், நூறு நாள் சம்பளம் வருமானு பதில் சொல். மாசம் ஆயிரம் கொடுக்கிற ஸ்டாலின் எங்க சம்பளத்தை கொடு புடுங்குறாரு மோடி. மாசம் ஆயிரம் கொடுக்கிறாரு ஸ்டாலின், எங்க சம்பளத்தை புடுங்குறாரு மோடி. ஏழை மக்களை சுரண்டாதே, ஏழை மக்களை சுரண்டாதே, எங்க பணத்தை நிறுத்தாதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. எப்போ வரும் எப்போ வரும் மோடியே எங்க சம்பளம் எப்போ வரும்? எப்போ வரும் எப்போ வரும் மோடியே எங்க சம்பளம் எப்போ வரும்? பதில் சொல் பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், பதில் சொல் பதில் சொல், மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா வக்கில்லையா, எங்க சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? வக்கில்லையா வக்கில்லையா, எங்க சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு கொடுத்து விடு, மோடியில் எங்க ஊதியத்தை கொடுத்து விடு, கொடுத்து விடு கொடுத்து விடு, மோடி எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு சம்பள சம்பள பிடிப்பா. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு ஒரு சம்பள பிடிப்பா. மோடியே மோடியே அடிமையின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. மோடியே மோடியே அடிமை மக்களின் தாடியே, மக்களை ஏக்கா ஏய்க்காதே. சரி, நான் சொல்றேன் உறுதிமொழி. நான் சொல்ற மாதிரி இப்ப நான் சொல்றேன் எல்லாரும். தமிழ்நாட்டின் நலன்களையும்.
சார்பாகவும் சேரன் மகாதேவி மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் பொட்டல் கிராம கிளை கழகத்தின் சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, மோடி அரசினுடைய கையாளாத அரசை உடனடியாக கண்டித்து தமிழக அரசுக்கு வழங்கக்கூடிய நிதியை உடனடியாக வழங்க வேண்டும். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய நிதி நாலாயிரத்தி முப்பத்தாறு கோடி ரூபாயை உடனடியாக வழங்கி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய தாய்மார்களினுடைய நெஞ்சத்தில் பாலை வார்க்க வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.